என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உன்னோடு தனிமையில் பேச வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய காரியம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் இன்று உன்னோடு தனிமையில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நான் கைகூப்பி கெஞ்சி ஒரு விஷயத்தை என் பிள்ளையிடம் கேட்கிறேன் என்றால் நிச்சயமாக அது என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் என்பதனால் மட்டும்தான். இந்த கஷ்டம் என் பிள்ளைக்கு தொடரக்கூடாது. இந்த பிரச்சனைகளை இனியும் என் பிள்ளை சந்திக்க கூடாது. அதற்கு ஏற்றது போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நான் உனக்கு தெளிவுபடுத்த வேண்டி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும், உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், என் பிள்ளையே, உன்னை காப்பாற்ற இந்த கருப்பன் நான் இருக்கிறேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது, ஒரு விஷயம் நடக்கும் பொழுது சட்டென்று மனமுடைந்து விடாமல், சட்டென்று இந்த வாழ்க்கையில் நீ எதையும் இழந்து விடாமல், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக கவனித்து கொண்டு, உன்னை தேடி வந்த அப்பன் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டாயானால் உன்னை தொடர்வது எதுவுமே நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். இந்த வாழ்க்கையும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து விடுவாய். கருப்பனினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்கள் முன்கூட்டியே உனக்கு தெரிய வந்து விடுகிறதல்லவா? அப்பன் என்ன நடந்தாலும் அதை முன்கூட்டியே உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு என்ன காரணம்? என் பிள்ளை, நீ எந்த ஒரு கஷ்டத்திலும் வேதனையிலும் நிச்சயமாக மனமுடைந்து விடக்கூடாது. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தானே எல்லாமும் நடந்தது. எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுத்தது என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எது வந்தாலும் பரவாயில்லை, நாம் பார்த்து கொள்ளலாம். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாம் எதிர்கொண்டு வாழலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுப்பதற்காகவும் தான் இந்த வராகி எப்பொழுதும் உன்னை தேடி வருகிறாள் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி எல்லாமுமாக உனக்காக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்றது. உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை நீ தெளிவாக தெரிந்து கொள். எப்படி ஒரு காரியம் நடக்கப் போகிறது என்றால் இந்த கருப்பன் உன்னிடத்தில் கைகூப்ப வேண்டிய நிலை வந்திருக்கும் என்று சற்று நீ சிந்தித்து பார். உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே பல சோதனைகள் நடந்தது. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு பல கஷ்டங்கள் வந்தது. உன்னை தொடர்ந்து வந்து உன்னை துன்பப்படுத்திய ஒவ்வொருவரும் எப்பொழுதும் உன்னோடு உடன் இருந்தவர்கள்தான் என்பதுதான் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுப்பதற்கு முன்பாக யோசிக்காமல் செய்கின்ற மனிதர்கள் இங்கு இருக்கும் பொழுது நல்லபடியாகவே யோசித்து இப்படி ஒரு கஷ்டத்தை இவர்களுக்கு கொடுத்தால் அவர்களின் நிலைமை என்னவாகும் என்பதனை நல்லபடியாக தெரிந்துவிட்டும் சிலர் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களைத்தான் இந்த கருப்பனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. உன்னுடைய நிலையை உணர்ந்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று அறிந்தும் என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்பதனை சரியாக புரிந்து கொண்டும் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுத்தது என்பதனையும் நாம் கவனிக்க வேண்டும். இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தினால் யார் வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள் வருகிறது, என்னென்ன சோதனைகள் வருகிறது என்பதனை இங்கு எல்லோரும் உணர்ந்து கொண்டிருக்கின்ற நேரம் அல்லவா? உன்னை சுற்றிலும் இந்த கருப்பன் நான் வலம் வந்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு இது போன்ற கஷ்டங்கள் வருவதையெல்லாம் நான் ஒருபொழுதும் அனுமதிப்பது கிடையாது. உன்னை தேடியும் இந்த கருப்பன் எப்பொழுதுமே தொடர்ந்து வந்து கொண்டுதானே இருக்கின்றேன். நான் இருக்கின்ற நேரங்களில் உனக்கு இது போன்ற ஒரு துன்பம் வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த துன்பத்திலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். இந்த இன்னல்களிலிருந்து நிச்சயமாக உன்னை நான் மீட்டு கொண்டு வராமல் வேறெங்கும் சென்று விட மாட்டேன். நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவானது ஏதுவானது என்பதனை சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் அல்லவா? நடக்கக்கூடிய உண்மைகளுக்கு எப்பொழுதுமே நீ கட்டுப்பட்டுதான் நடந்து கொண்டிருக்கின்றாய். சுற்றி இருக்கின்றவர்கள் நமக்கு எத்தனை தீமைகளை கொடுத்திருந்தாலும் அந்த தீமைகளிலிருந்து இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வெளியேற்றிவிட வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் கொடுக்கின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் நீ சரியாக கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையை உனக்கே உனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்றாலும் என் பிள்ளை, முதலில் மனதளவில் பதற்றமடைவதை நிறுத்து. நீ யாரோடு பழகி கொண்டிருக்கிறாயோ அவர்களால் தான் உனக்கு பிரச்சனைகள் வருகிறது என்று தெரியும் பொழுது நிச்சயமாக அது உனக்குள் ஒரு விதமான எண்ணம்.
உனக்கு கொடுக்கலாம். கருப்பன் என்ன இப்படி சொல்லிவிட்டார், நம்மோடு இருக்கின்றவர்கள்தான் நமக்கு கெடுதல் நினைக்கிறார் என்றால் நாம் யாரைத்தான் நம்புவது, யாரோடு தான் பழகுவது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையை, கருப்பன் சொல்வது 100க்கு 100 உண்மை. எத்தனை பெரிய மனிதனாக இருந்தாலும் அவனுக்குள் சுயநலம் என்ற ஒன்று நிச்சயமாக உண்டு. அந்த சுயநலத்தினால் அவன் மற்றவரை எதை செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்ற ஒரு எண்ணம் வரும் பொழுது அதை செய்வதற்கு ஒருபோதும் தயங்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் நீ வலம் வந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை உணரும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்கின்ற ஒரு தெளிவு உனக்கு கிடைக்கும். இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் கொடுக்கிறது என்ற ஒரு உண்மை தெரிய வரும். உடனிருப்பவர்களோடு நாம் பழகி கொண்டிருக்கின்றோம். நம்மோடு தொடர்கின்ற இந்த மனிதர்கள் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்கிறார்கள், என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நிச்சயமாக உனக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. இந்த கருப்பன் நான் உனக்கு சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இவர்கள் எல்லாம் நியாயமானவர்கள் அல்ல. இவர்கள் எல்லாம் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்றவர்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் இன்னல்களையும் சோதனைகளையும் தொடர்ச்சியாக கொடுக்க நினைக்கின்றவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் நாம் எல்லா உண்மைகளையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. குறிப்பாக இவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இவர்கள் யோசிப்பதை எல்லாம் பொய்யாக்கி இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது போல பல வெற்றிகளை நீ மலை போல குவிக்க வேண்டும். வேண்டும் என்றே இவர்கள் செய்த ஒவ்வொரு காரியங்களுக்கும் சர்வ நிச்சயமான பதிலடியை இந்த வாழ்க்கை நிச்சயமாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நீ என்ன நினைத்தாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயங்களை உன்னுடைய மனதிற்குள் நீ தூக்கி சுமந்தாலும் சரி, கருப்பன் ஒன்று சொல்கிறேன், கவனமாக கேள். என் பிள்ளையை, தன்னுடைய காரியம் நடக்கும் வரை இந்த மனிதர்கள் ஒருவரை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வார்கள். தன்னுடைய காரியம் முடிந்த பிறகு அவர்கள் என்னவானாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு உறுதுணையாகவும் இவர்கள் வந்து நிற்க மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நாம் என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள நீ முடிவுகளை செய்துவிட்டு கருப்பன் சொல்ல வார்த்தைகளின்படி யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காமல், யாரையும் பெரிதாக நம்பாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முயற்சிகளை செய்துவிட்டால் அது போதும். என்னாலும் உன்னோடு நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இவர்களினுடைய சிந்தனைகளும் இவர்களினுடைய எண்ணங்களும் உன்னை பெரிதாக பாதிக்காது. அப்படியே இவர்கள் துரோகத்தையே செய்தாலும் அதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ பெரிதாக வருந்த மாட்டாய். நீ ஒருபொழுதும் இதற்கெல்லாம் கலங்கிவிட மாட்டாய். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனையும் நீ உணர்ந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது இவர்களையெல்லாம் அடையாளப்படுத்தி விடுவேன். அப்பன் ஒருபொழுதும் இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உன்னை சிக்க வைக்க மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை நான் சரியான நேரத்தில் காப்பாற்றி கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் இதற்கெல்லாம் நீ அஞ்சி நடுங்க வேண்டாம். இனிமேலும் இதற்கெல்லாம் என் பிள்ளை நீ விம்மி வெதும்ப வேண்டாம். உன்னோடு இந்த கருப்பன் நான் வரும் வரையிலும் உனக்கு வருகின்ற துன்பங்களிலிருந்து நிச்சயமாக உன்னை நான் மீட்டெடுத்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? இந்த சந்தர்ப்பங்கள் இனி உனக்காக எதையெல்லாம் கொடுத்தது என்பதனை நீ உணரும் பொழுது உன்னை தேடி இந்த கருப்பன் வருவது உனக்கு மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். அது இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். சரி, பரவாயில்லை, என்ன நடக்கிறது பார்த்து விடலாம், இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது பார்த்து விடலாம் என்று சொல்லி நிச்சயமாக என் பிள்ளை அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்வாய் அல்லவா? இதுவரையிலும் உன்னை தொடர்ந்த சில பிரச்சனைகள் இனியும் உன்னை தொடர்கிறது என்றால் நிச்சயமாக உன்னுடைய பழக்க வழக்கங்கள் சரியில்லை, நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றுதான் அர்த்தம். என் குழந்தையை, யாருக்கு எப்பொழுது என்ன நடக்கும் என்று தெரியாத காலகட்டம். இதற்குள் இவர்கள் போராடுகின்ற போராட்டம், அடுத்தவர்களின் மீது இவர்கள் கொள்கின்ற வஞ்சம் என்று இவை எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது எனக்கே ஆச்சரியமாக இருக்கின்றது. தன் கண் முன்னாலேயே பல விஷயங்கள் நடக்கின்றது. தன் கண் முன்னாலேயே பலருக்கும் இன்னல்கள் நடக்கின்றது. பல துன்பங்களும் சோதனைகளும் ஒவ்வொருவருக்கும் நடக்கத்தான் செய்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவையும் பார்த்துவிட்டு நாமும் இந்த வாழ்க்கையை நமக்கான சந்தோஷத்தை பெற வேண்டும் என்று நினைக்காமல் இதிலிருந்து மிகுதியான கஷ்டத்தை இவர்கள் பெற நினைப்பதற்கு என்ன காரணம் என்றுதான் கருப்பனுக்கு புரியவில்லை.
எதற்காக நாம் போராடுகிறோம் என்று கூட தெரியாமல், இங்கே நாம் எதை சாதிக்கப் போகிறோம் என்று கூட தெரியாமல் இவர்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு இன்னல்களையும் பார்க்கும் பொழுது நிச்சயமாக இவை அத்தனையும் அத்தனை வேதனைகளைத்தான் இந்த கருப்பனுக்கு கொடுத்து விடுகின்றது. நம் பிள்ளைகள் இது போன்று இருப்பதை எந்த ஒரு தகப்பனால் ஏற்றுக்கொள்ள முடியும்? பிள்ளை பழகுகின்ற நபர்களினுடைய குணங்கள் சரியில்லை, நம் பிள்ளையினுடைய பழக்க வழக்கங்கள் சரியில்லாத காரணத்தினால்தான் இவ்வளவு பிரச்சனைகளையும் அவர்கள் தாங்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இதை என்னவென்று உனக்கு நான் சொல்லிவிடாமல் சென்று விடுவேனா? இதை என்னவென்று உனக்கு நான் உணர்த்தி விடாமல் தான் போய்விடுவேனா? இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் எதற்கும் நீ கலங்காமல் இரு. உன்னை சூழ்ந்து வருவது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்துவதை நீ தெரிந்து கொள்வாய். கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள். கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள். இனி நடந்து முடிந்தது எல்லாமும் உனக்கு கொடுத்த மிகப்பெரிய பாடம். இனியும் இது போன்ற கஷ்டங்கள் வரும் பொழுது நீ சற்று விழிப்போடு இருந்து கொள். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள். உனக்காக நான் வருகின்ற நேரம் இனி எல்லாமுமாக உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி கருப்பன் சொன்ன வார்த்தைகளின்படியாவது நீ பழகுகின்ற நபர்கள் எப்படிப்பட்டவர்கள், இவர்களினுடைய சிந்தனைகள் என்னவாக இருக்கிறது என்பதனை கொஞ்சம் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய பழக்கத்தை நீ மாற்றிக்கொள்ள பழகு. யாரையும் சட்டென்று ஒதுக்கச் சொல்லவில்லை. இவர்களினுடைய குணம் இதுதான் என்று தெரிந்த பிறகும் அவர்களோடு நீ தொடர்வது உன் வாழ்க்கைக்கு சரியல்ல என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையும் நீ அடைய முடியாமல் தவிப்பதற்கும் இவர்கள்தான் காரணம் என்றால் என் பிள்ளை, நீ அதிலிருந்து சற்று என்னவென்று விலகி நடக்க வேண்டும். நிச்சயமாக உன் வாழ்க்கையை நீ காப்பாற்ற வேண்டும். யாரும் உனக்காக வந்து நிற்கப் போவது கிடையாது. கஷ்டத்தை கொடுப்பவர்கள்தான் உன்னை சுற்றி சுற்றி இருக்கிறார்களே தவிர யாரும் உன்னை அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டு கொண்டு வர தயாராக இல்லை எனும் பொழுது அதனை என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையை இனிமேல் நீ விரும்பியது போல மாற்றி கொடுப்பதற்காகவும் தான் என்பதனை நீ மறந்து விடாதே.
சட்டென்று ஒரு நொடியில் எல்லா விஷயங்களையும் மாற்றி உனக்கு விரும்பிய விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டாயானால் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இதுவரையிலும் நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய மாற்றங்களை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எதற்கும் கலங்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு விரும்பிய அதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் பொழுது நீ என்னவென்று சரியாக உணர்ந்திடுவாய். நீ ஏதுவென்று கவனமாக தெரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு எதையும் செய்யும் பொழுது உனக்கு விரும்பியது ஒவ்வொன்றும் நிறைவாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.